He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
நேத்து வீரேந்தர் சேவாக்ட, இந்திய அணியுடைய முன்னாள் அதிரடி பிளேயர் வீரேந்தர் சேவாக்ட பத்திரிகையாளர் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காப்புல. என்ன அப்படின்னா, இது வரைக்கும் cricket ல நீங்க மனசு ஹர்ட் ஆன, மனசு காயப்பட்ட சம்பவம் நடந்திருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காப்புல. அதுக்கு சேவாக் சொன்ன பதில் தான் எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தியிருக்கு. டெஃபினெட்லி கண்டிப்பா மனசு வந்து அதிகமாக காயப்பட்ட சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, கிரேக் செப்பல், ஆஸ்திரேலியாவுடைய கிரேக் செப்பல் இந்திய அணியுடைய பயிற்சியாளராக இருந்த காலகட்டத்தில் நான் வந்து சரியாக ரன் அடிக்க முடியாத ஒரு ஃபார்ம் அவுட்டில் இருந்தேன். கிரேக் செப்பல் என்கிட்ட வந்து, உன்னுடைய கால்களை நீ வந்து நகர்த்தவே மாட்டேங்கிற, உன்னுடைய கால்களை நகர்த்தி ஆடுனா உன்னால் அதிக ரன்கள் அடிக்க முடியும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாப்புல. அப்போ நான் சொன்னது என்ன அப்படின்னா, ஏயா நான் என்னோட ஸ்டைலில் ஆடி தான் இது வரைக்கும் ஆறாயிரம் ரன்களுக்கு மேலே அடிச்சிருக்கிறேன், ஐம்பதுக்கு மேலே ஆவரேஜ் வச்சிருக்கிறேன், இது என்னோட ஸ்டைலில் ஆடி தான் இந்த ரன்களை அடிச்சிருக்கேன். இப்போ வந்து நீ என்ன புதுசாக காலை நகட்டி ஆடு, காலை அகட்டி ஆடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு எனக்கும் கிரேக் செப்பலுக்கும் பெரிய வாக்குவாதம் வந்துருச்சு. அப்போ டிராவிட் இடையில பூந்து எங்களை சமரசம் பண்ணி வச்சாப்புல. இந்த மாதிரி வந்து கிரேக் செப்பல் சொன்னது எனக்கு மனசு ரொம்பவே ஹர்ட் ஆச்சு. மறுநாள் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிராக டெஸ்ட் போட்டி அன்னைக்கு இறங்க போகும்போது ரெண்டாயிரத்தி ஆறில் கிரேக் செப்பல் என்னை கூப்பிட்டு, இன்னைக்கு போட்டியில் நீ ரன் அடிக்கலை அப்படின்னா உன்னைய டீமை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு சொன்னாப்புல. எனக்கு ஒரே அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு பேட்டிங் ஆட போகும்போது ஒருத்தனை கூப்பிட்டு நீ இந்த போட்டியில் ரன் அடிக்கலைன்னா உன்னை டீமை விட்டு தூக்கிடுவேன்னா அது எந்த அளவுக்கு மனசை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க. எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு, ரொம்ப மனசு ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. அதை தொடர்ந்து ஆட போனேன். தொண்ணூற்றி ஒன்பது ரன்கள் அடித்து நாட் அவுட்டில் இருந்தப்ப ஒரு பிரேக் ஒன்று வந்துச்சு, அதோட டீ பிரேக் வந்துச்சு, அதோட வெளியில் வந்தேன். அப்போ டிராவிட்டை கூப்பிட்டு, அப்போதைய கேப்டனாக இருந்த டிராவிட்டை கூப்பிட்டு, அந்த ஆளை யாரை, கிரேக் செப்பலை என் கண்ணு முன்னாடி வர சொல்லிடாத, வந்தாப்புல அப்படின்னா அசிங்க அசிங்கமாக திட்டிடுவேன் அப்படின்னு கோவமாக டிராவிட்ட சொல்லியிருக்காப்புல. பிரேக் டைம் முடியுது, போய் நூற்றி எண்பத்தெட்டு ரன்களை அடித்து அவுட் ஆகி வெளியே வர்றாப்புல. அப்போ கிரேக் செப்பல்கிட்ட போய், இங்கே பாரு, நான் வந்து நூற்றி எண்பத்தெட்டு ரன் இன்னைக்கு அடிச்சிருக்கேன், நீ சொன்ன மாதிரி காலை நகர்த்தியோ காலை அகட்டியோ ஆடலை, என்னோட ஸ்டைலில் ஆடி நான் இவ்வளோ ரன் அடிச்சிருக்கேன், இனிமேலும் என்னோட ஸ்டைலில் தான் ஆடுவேன், உன்னால் ஆனதை பார்த்துக்க அப்படின்னு கிரேக் செப்பல்கிட்ட கோபமாக பதிவு பண்ணதை பத்திரிகையாளர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காப்புல நம்ம வீரேந்தர் சேவாக். நம்ம மேலோட்டமாக பார்த்தா நமக்கெல்லாம் வந்து பெருசாக அது வந்து தோணாது. ஆனால் அந்த நேரத்தில், அந்த சமயத்தில், அந்த சுச்சுவேஷனை எப்படி அவங்க கடந்து வந்தாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலுங்க. அது என்னை கேட்டால் கிரேக் செப்பல் சேவாக்க மட்டும் இல்லை, நிறைய பேர்த்த குச்சி வச்சு கடகடன்னு கடைஞ்சிருக்கா மனுஷன். ஒரு கட்டத்தில் பிசிசிஐயே கடுப்பாகி கிரேக் செப்பலை தூக்கி வெளியே போட்டாங்க. அதுக்கு பிறகு இந்தியன் பயிற்சியாளரை மட்டும்தான் வைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்ததே இந்த கிரேக் செப்பல்னால தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.